kovai மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஊமப்பாளையம் கிராமத்தில் காட்டு யானை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அச்சமடைந்த பொதுமக்கள் யானையை வணங்கி அனுப்பிய சம்பவம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் சிறுமுகை வனச்சரகத்திற்குட்பட்ட அடர்ந்த வனப்பகுதியில் காட்டு யானைகள் மற்றும் பிற வன விலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இரவு நேரங்களில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் யானைகள் அருகில் உள்ள கிராமங்களின் விவசாய நிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. நேற்று இரவு கல்லாறு வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானைகள் கோத்தகிரி சாலையை கடந்து சிறுமுகை வனச்சரகத்திற்குட்பட்ட ஓடந்துறை காப்புக்காடு பகுதிக்கு சென்றன. இதில் பாகுபலி என அழைக்கப்படும் ஒரு காட்டு யானை மட்டும் வனப்பகுதிக்குள் செல்லாமல் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஊமப்பாளையம் கிராமத்தில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் புகுந்தது. திடீரென யானையை கண்ட கிராம மக்கள் அச்சமடைந்தனர். சிலர் சத்தமிட்டு யானையை விரட்ட முயன்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் சாமி என்று கையெடுத்து கும்பிடு, யானை போய்விடும் என்று கூறினார். உடனே அங்கிருந்த பெண்கள் அனைவரும் சாமி போய்விடு என்று யானையை பார்த்து வணங்கினர். இதனை கேட்ட யானை முன்னோக்கி வராமல் அப்படியே நின்று கொண்டிருந்தது. இச்சம்பவம் குறித்து சிறுமுகை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறையினர் விரைந்து வந்து பாகுபலி காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர்.
ஒரு ஜீவன். போ சாமி, போ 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 போ. நான் எங்கெங்க லைட் அடிக்கிறேன்? நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏங்க கம்முன்னு இருங்க, அந்த தெய்வத்தில் இப்படி பண்ணக்கூடாது.